வணக்கம். ஜாதக அன்பர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு ராகு கேது தான். எல்லா கிரகமும் எல்லாம் இருந்தாலும் ராகு கேது தன்னுடைய சுழற்சியில யாரா இருந்தாலும் அதை வெட்டி வீழ்த்திருக்கும். ராகு கேது. இப்ப ராகு கேது நம்ம லக்னத்துல இப்ப கும்பத்தில் ராகுவும் சிம்மத்தில் கேதுவும் இருக்கு. அப்ப கும்பத்தில் உள்ள ராகுடைய பலன்களை எடுத்து எடுத்து பாத்தீங்கன்னா உங்க லக்னத்துக்கு பாவ காரங்கள் அது பாதிக்கும். அல்லது நட்பா இருந்தா நன்மை செய்யும், தீமையா இருந்தா தீமைகளை செய்யும். இப்ப ராகு கேது மட்டும்தான் இந்த ஜாதகத்துக்கு பெரிய ஆஹ் தொந்தரவுகளை கொடுக்கறதும் நல்லதை கொடுக்கறதும் ராகுவோட தான். தன்னுடைய நட்பு கிரகங்களோடு சேர்ந்தா நல்லதாகவும், தன்னுடைய எதிரியான தீமையான கிரகங்களோட பகையோடு சேர்ந்தா அது தீமையாகவும் ஏற்படுத்தி விட்டுரும். லக்னத்தில் மேல் ராகு இருந்தால் ஜாதகருக்கு இடமாற்றம் ஏற்படும். இப்போ கும்பலக்கணமா வந்து கும்பலக்கணத்தை ராகு வந்து ஜாதக இடமாற்றம் ஏற்படும். வெளிநாட்டு பயணம் உண்டு. ராகு பயணத்துக்கு சொந்தக்காரன், வெளிநாட்டு பயணம். புதிய நண்பர்கள், பழைய நண்பர்கள் புதிய நண்பர்களா மாறுவாங்க. உடல்ல கொஞ்சம் லக்னம் அப்படின்னும் போது ராகுன்னும் போது கொஞ்சம் உடல்ல கொஞ்சம் தொந்தரவுகள் வரும். சின்ன சின்ன தொந்தரவுகள். ஆரோக்கியத்தை பத்தி தன்னுடைய இப்ப லக்னமா இருந்து லக்னத்தை ராகு திசை இருந்தா தன்னை பத்தி கவலைப்படுவாங்க. இது மாதிரி குணாதிசயங்கள் ராகுடைய லக்னத்துல இருந்தா இந்த ஜாதகத்திற்கு. இப்ப மகர நாள மகர லக்னமாகி ரெண்டில் ராகு இருந்ததுன்னு வச்சுங்க, இன்னைக்கு குடும்பத்தை விட்டு பிரிவாங்க, குடும்பத்துல கொஞ்சம் தடை ஏற்படும், காசு பணங்கள் செல்லுங்க. ஆனா இன்னைக்கு சனி அங்க ராகுவோடு இருக்கிறதுனால தடையா இருந்தாலும் நன்றாக இருக்கும். அந்த சனி நீச்சமோ சனியோட தொந்தரவுகள் சனி வலு இல்லாம போயிட்டாங்கன்னா அந்த ஜாதக குடும்பத்துல பிரிவு நிச்சயம். கண்கள், கண்களோட நிலை, கண்கள் பற்கள் சம்பந்தப்பட்டது, இதெல்லாம் கொஞ்சம் ஜாக்கிரதையாக கவனிச்சுக்கணும். ரெண்டில் ராகு வந்தால், கோச்சாரத்தில் ரெண்டில் ராகு வந்தால், அதே மாதிரி ராகு திருமணமாகாதவர்கள் திருமணம் கை கொடும். அந்த வலுநிலை முதல் சமயம் சனியோட ராகு சேர்ந்தா திருமண திருமணத்தை வலுநிலைக்கு வரவேண்டிய பணம் வந்து சேரும், வட்டி கொடுப்பார்கள், பணத்தை பெருக்கிக் கொள்வாங்க. ஆனா இவங்க யாருக்கும் வாக்குறுதி கொடுக்கக்கூடாது. ராகு வந்து அதை செஞ்சாங்கன்னா அவரால் நிறைவேற்ற முடியாது. அதனால ராகுடைய குணாதிசயங்கள் வாக்குறுதி கொடுக்கக்கூடாது. மூணாம் இடத்துக்கு போச்சுன்னு வச்சுங்க, சகோதர சகோதர ஸ்தானங்களுக்கு இடமாற்றம் ஏற்படும். மூணாம் இடம் ஜாதகருக்கே கண் காது மூக்கு இதுல வந்து தொந்தரவுகள் வரும். அப்போ மூணுன்னா தனுசு லக்னம். தனுசு லக்னமா இருந்தா மூணுல ராகு வந்துருவாங்க. புதுசா பணம் காசு பணம் சேர்க்கணும், சீட்டு பணம் கட்டணும்னு கட்டுவாங்க. அப்ப பெரிய லாங் டேர்ம் கண்டிஷன் போட்டுருவாங்க. சனி கோச்சாரத்துல அந்த சனி இருக்கக்கூடிய காலங்கள் வர நல்லா இருக்கும். இப்ப இந்த நேரத்துல வந்து சீட்டு போட்டிருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, ஆசைகள் வரும்.
அடுத்து சனியுடைய கோச்சாரங்கள்ல மாறும் பொழுது கட்ட முடியாது. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கும். மனசு நிறைய குழப்பம் வரும். ஆனா பெரிய பெரிய தொழில்களுக்கு சகாயத்துக்கு உண்டு பண்ணி பத்திரப்பதிவு எழுத்துத்துறை மூலியமா பணங்களை கொண்டாந்து விட்டுரும். அதே மாதிரி டாக்குமெண்ட் ஏதாவது இருந்தா ஜாக்கிரதையா கவனித்துக் கொள்ளணும். டாக்குமெண்ட் பிரிகிறது, இந்த மாதிரி சூழ்நிலைகள் இருக்கு. சரி, ஜாதகருக்கு நாலாம் இடம், நாலாம் இடத்துல ராகு கேது இருந்தா அப்ப விருச்சக லக்னம், விருச்சக லக்னமாகி அந்த நாளில் ராகு கோச்சாரத்தில் இருந்தால் ஜாதகருக்கு இடம், வீடு, வாகன மாற்றங்கள் இதுக்காக நம்ம முயற்சி பண்ணணும். தாயார், அம்மா பற்றிய பெரிய கேள்வி இருக்கு. பூர்வீகத்தை விட்டு வெளியேற முடியுமா, அது என்ன செய்யலாம் இப்படிங்கிற கேள்வி வரும். உறவினர் தாயாதிகள் நாலாம் இடம், அதாவது உறவினர்கள் பிரிஞ்சிருவாங்க. பதவியில மாற்றம் வரும். ஏன்னா அந்த நாள்ல இருந்தா நேரா பத்துக்கு போய் நிற்கும். நதிகள், ஆறு, குளங்கள் இதுக்கு போய் நீராட வேண்டிய இடங்கள் இருக்குது. விவசாயம் செய்யறது. நாலாம் இடம் வலுப்பெற்றால் அந்த ஜாதகத்துக்கு இடமாற்றங்கள் அடிக்கடி ஏற்படும். சரி, இப்ப ஐந்தாம் இடம், ஐந்தாம் இடத்துல ராகு சேர்ந்தா குழந்தைகள் உண்டாகும். இப்ப குழந்தை இல்லாதவங்க, அப்ப துலாம் லக்னக்காரங்க யாராவது இருந்து குழந்தை பாக்கியம் குறைவா இருந்துச்சுன்னா அவர்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டு. ஐந்தாம் இடம் அதிர்ஷ்டம் சொல்லக்கூடியது. அப்ப ஐந்தாம் இடம் அதிர்ஷ்டத்தின் வேலை நன்றாக செய்யும். குழந்தைகள், இப்ப மகன் மகள்கள், அப்போ வந்து பெரிய வயது உடையவர்கள் மகன்கள் இருந்துட்டாங்கன்னு வச்சுங்க, அவங்களுக்கு இடம், வீடு, சொத்துக்கள் உண்டாகிறது. பூர்வீகம் வலுத்து இந்த ஜாதகம் நல்ல மேன்மை தரும். குலதெய்வத்தை பற்றிய கேள்வி, குலதெய்வத்தான குழப்பங்கள். ராகு வந்துட்டாலே பெருசாக்க வேண்டியது, ஆனா வந்து சரியா செய்ய மாட்டார். உபதேசம், பிறருக்கு உபதேசம், அப்புறம் ஞானம், ஆன்மீக புத்தகங்கள், கோயிலுக்கு போறது, இந்த மாதிரி நிறைய உண்டாகும். நல்ல நேர்மையான சிந்தனை வரும். இந்த அஞ்சாம் இடத்துல ராகு சேர்ந்தா மத மாற்றம், ஒரு மதத்தை விட்டு பிரிகிறது. ஐந்தாம் இடம்னா காதல்னு சொல்லுவாங்க. அப்ப இந்த லக்னத்துக்கார இளைய வயதாக இருந்துச்சுன்னா உம் காதல் உண்டாகி வேற்று மா மாற்று மதங்களுக்கு போறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆறாம் இடம், ஆறாம் இடத்துல ராகு இருந்தால் ருணரோகஸ்தானம். அப்ப கன்னியாலக்கணமாகி ஆறாம் இடத்தில் ராகு இருக்கு அப்படின்னா உணவு பழக்கங்கள் மாறும். இயற்கை உணவிற்காக மாறுவார்கள். வயிறு சொந்தமான ரோகம் உண்டாகும். அதாவது வயிற்றுல குழப்பம், சிக்கல், கடன் வாங்குறது, கடன் அடைக்கிறது. ஆனா ஆறாம் இடத்துல ராகு இருந்தா ஸ்தான பலம் அதிகமாயிரும். ராகுடைய வேகம் ஸ்தான பலம் அதிகமாயிரும். சின்ன சின்ன வேலை செய்யக்கூடிய வேலையாட்கள் மாறிடுவாங்க. ஏதாவது வருமானத்துல வாடகை வருமானம் ஏதாவது வந்துட்டு இருக்குன்னு வச்சுங்க, அதுல கொஞ்சம் சிக்கல்கள் வரும்.
அதுக்கப்புறம் காவல், இராணுவம், அதாவது தைரியஸ்தானங்கள் என்னென்ன வேலை இருக்கோ அது பூராவுமே இந்த ஜாதகருக்கு நடக்கும். கடன் வாங்கும் என்ன வரும், கடனா மாத்திடுவாங்க, திரும்பி இப்படியே பண்ணிட்டு இருப்பாங்க. ஆனா தைரியமா இருக்கு. சரி, இப்ப ஏழாம் இடத்தில் ராகு, கூட்டு தொழில் உண்டாகும், திருமணம் பற்றிய கேள்வி உண்டாகும், தம்பதிக்கு கருத்து வேறுபாடு. அப்ப ஏழாம் இடம்னா சிம்ம லக்னமாகி ஏழில் ராகு இருந்தால் வெளிநாட்டுக்கு செல்லக்கூடிய யோகங்கள், ஊர் விட்டு ஊர் மாறுதல், ஏற்கனவே செஞ்சுட்டு இருக்க தொழிலை விட்டு இறங்குதல். ஏழாம் இடம்னா களத்திரம், நண்பர்கள் ஸ்தானம். ஏழாம் இடத்தில் ராகு இருந்துச்சுன்னா நம்மை மீறியவர்களோட பழக்கம் வச்சு நம்ம நம்ம சொல்றதை அவங்க கேட்க மாட்டாங்க, இப்படி போயிடும். இப்போ நிறையா ராகு ஏழாம் இடத்துல இருந்ததுன்னா சுகபோகங்கள், நல்லா உறவில திருமணம் அதெல்லாம் நல்லா குறைவு, இன்னும் நல்லா ஜம்முன்னு இருக்கும். ஆன்மீக நாட்டம், திருமணம் ஆகாத நண்பர்களை ரொம்ப நாள் கழிச்சு சந்திக்கிறது, இதெல்லாம் நல்லா இருக்கும். இப்ப ஏழாம் இடத்துல உள்ளது ஜாதகருக்கு நல்ல கூட்டு முயற்சியில சொத்து வாங்க, தனியா வாங்க முடியாது, கூட்டு முயற்சியில சொத்து வாங்கி நல்லா இருக்கும். நான்குக்கு நான்காம் இடம் ஏழாம் இடம். நான்காம் இடம் என்பது குளிர், இதை குறிக்கும். இப்ப நான்காம் இடத்துல செவ்வாய் சூரியன் இருந்தா கடுமையான ஜுரங்கள் ஏற்படும். நான்காம் இடம் சந்திரன் சுக்கிரன் சந்திரப்பம் பட்டா வலிப்பு நோய் உண்டாகும், முதுகுவலி உண்டாகும் நீங்கும். ஏழாம் இடம் பன்னிரெண்டாம் இடம் படுக்கை சுகத்தை குறிக்கிறதுனால அந்த படுக்கையை மாற்றி இருப்பார்கள். புதுசா கட்டில் வாங்குவது, இந்த மாதிரி யோகம் வருது. இல்லை இடம் வாங்கினா திருமண மண்டபம் கட்டுறது, திருமணத்துக்கான ரிசப்ஷன் ஹால் பண்றது, இந்த மாதிரி யோகங்களை குறிக்கும் ஏழாம் இடம். எட்டாம் இடத்தில் ராகு. அப்ப கடகலக்கணத்துக்கு எட்டில் ராகு. ஆரோக்கியம், அவச்சொல், விபத்து. அப்ப எட்டில் ராகு அப்படின்னா எட்டாம் இடத்துல ராகு திசை, ராகு கோச்சாரத்திலிருந்து பத்தாம் இடத்து திசை வரக்கூடாது. ஆறாம் ஆறாம் இடம் எட்டாம் இடத்துல ஒருத்தருக்கு ராகு இருந்து பத்தாம் இடத்து, இப்ப மீன லக்கணம், மீன லக்கணத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதுல பிறந்தவங்க சனி ராகு அங்க இருப்பாங்க. இப்ப குரு திசை நடக்கூடாது அப்படின்னா அஸ்த நட்சத்திரம், சந்திர திசை, செவ்வாய் திசை, ராகு திசை, குரு திசை, அந்த அந்த மாதிரி ஒரு ஜாதகர்கள் கொஞ்சம் துன்பங்களை அனுபவிச்சு இந்த உலகத்தை விட்டு நிம்மதியாக போயிட்டார். வயது நாற்பத்தாறு நாற்பத்தி ஏழு வயசு தான் ஆகுது. அதனால இதெல்லாம் மைண்ட்ல வந்து அப்படியே ஸ்டிக்காய் நின்றுச்சு. நமக்கு ரொம்ப நெருங்கிய நண்பர் ஜோதிடத்துறையில அவர் தான் நமக்கு ஜாதகத்தை சொல்லி கொடுத்தவர். இந்த ஜாதகத்துக்கு நமக்கு சம்மந்தமே கிடையாத துறை. அது கூட இருந்து அந்த இறப்புகளை கவனிச்சதுனால நமக்கு கொஞ்சம் பாதிப்பு உண்டாயிருச்சு. அதுக்கப்புறம் இப்பதான் கொஞ்சம் சரியாகி இப்ப நம்ம மேன்மேல். அப்ப எட்டாம் இடத்தில் ராகு இருந்தால் கொஞ்சம் கவனமாக இருக்கும். அதான் எட்டாம் இடத்துல ராகு திசை இருக்குன்னா அப்பதான் குடுகுடுப்புக்காரன் வந்து உங்களுக்கு வந்து பில்லி சூனியம் இருக்கு, ஏவல் இருக்கு, இப்படி ஏதாவது ஒரு கருத்துக்களை சொல்லி நம்மளை குழப்புறதுக்கு சரியா இருக்கும். இந்த தெருவுல ஒரு இடத்துல பிதைச்சு வச்சிருவாங்க. அந்த தெருவுல யாராவது நாலு பேர்த்துல ஒருத்தர்ட்ட கேட்பாங்க. ஒருத்தர் சொன்னாங்கன்னா அந்த பாருங்க இங்கேயே இருக்கு, உங்க கண் முன்னாடி எடுத்து கொடுங்க, எனக்கு ஐயாயிரம் ரூபாய் கொடுங்கன்னு சொல்லி கேட்டு வாங்கிட்டு போறாங்க. <laughs> இப்படிலாம் சம்பாதிக்கிறதுக்கு ஒரு விதம் இருக்குது. ராகு எட்டாம் இடத்துல வந்ததுன்னா கழிவு நீர் பிரச்சனை, சாக்கடை கட்டுதல தொந்தரவு இருக்கும். ஆனா வழக்குகள் நீங்கும். நமக்கு தொந்தரவு இருந்துச்சுன்னா வழக்குகள் நீங்கும், நல்லா இருக்கும், நல்லா இருக்கும். அப்ப எட்டாம் இடம் சொல்றது நம்ம உடலுடைய அடிபாகங்கள், கழிவு பாகங்கள். அந்த எட்டாம் இடத்துல உள்ள தொந்தரவுகள் வந்துச்சுன்னா அதை சரி பண்ணிக்கொண்டோம். எட்டாம் இடத்துல ராகு இருந்தா சரியாயிரும். அப்புறம் வந்து எட்டாம் இடத்துல ராகு இருந்து ஒரு திசை நடந்து வேலை கேட்டீங்கன்னா கொஞ்சம் அசுபமான வேலை கிடைக்கும். அதாவது ஒயின்ஸ் கடையில் வேலை செய்வது, கொஞ்சம் கீழ்த்தரமான வேலைகள், அந்த மாதிரி வேலைகள் இருந்தாலும் அவர்கள் எடுத்து செய்து கொள்வார்கள். நல்லவனோ கெட்டவனோ அந்த கிரகத்துடைய ஆதிபத்தியத்துல நல்லதாகவும் கெட்டதாகவும் மாறிவிடும். அதனால நம்ம கையில எதுவும் இல்லை, எல்லாம் மேல போறவங்களோட கையில இருக்குது. சரி, ஒன்பதாம் இடத்தில் ராகு. ஒன்பதாம் இடத்துல ராகு இருந்தா தந்தை பற்றிய கேள்விகள். ஒரு ஜாதகர் குழந்தை கும்பலக்கணம், சனி சனி உச்சம், சனியோடைய ராகு சேர்ந்திருந்தது. அநேகமா ரெண்டாயிரத்தி பதிமூணு ரெண்டாயிரத்தி பதினாலு அந்த மாதிரி சீசன் குழந்தை பிறந்துச்சு. அஞ்சு ஆறு வயசுல தகப்பனை இழந்து விட்டார். இந்த மாதிரி குணாதிசயங்களும் கிடைக்கும். தந்தையுடைய ஆரோக்கியத்தை பத்தி கேள்வி கேட்க வேண்டிய நேரமாகும். அப்பா எப்படி இருப்பாரு, இந்த மாதிரி குணாதிசயங்கள். தந்தை வெளிநாடு செல்றது, ஒன்பதாம் வேகம் வெளிநாடு செல்றது. ஆன்மீக நாட்டவரும் கோவில் தரிசனம், யோகா, இந்த மாதிரி ஸ்தானங்களுக்கு போகணும். புனித யாத்திரை, காசி ராமேஸ்வரம். அப்போ ஒன்பதாம் இடத்துல ராகு அப்படின்னா மிதுன லக்னக்காரங்களுக்கு ஒன்பதாம் இடத்தில் ராகு இருந்துச்சுன்னா இந்த வேலைகளை செய்யும். ஆஞ்சநேயர் வழிபாடு, ராமருடைய கோயில், துளசி மாலை அணிகிறது. ஒன்பதாம் இடம் குரு, ஒன்பதாம் இடத்த அதிபதியும் குருவும் பலம் குறைஞ்சா மத மாற்றத்தை தூண்டும். அப்ப அதுக்குத்தான் சொல்றாங்க, அஞ்சாம் இடம் ஒன்பதாம் இடம் பாதிக்கப்பட்டால் அந்த ஜாதகம் சரியா வேலை செய்யாதுன்னு சொல்லிட்டு இருப்பாங்க.
இப்போ ஒன்பதாம் இடம்னா ஏழாம் இடத்துக்கு மூணாம் இடம். அப்ப இரண்டாவது திருமணத்தை பற்றிய கேள்வி அந்த ஜாதகருக்கு. அதாவது ஒன்பதாம் இடத்துல ராகு இருந்து ராகு திசை நடந்து ராகு கோச்சாரத்துல இருக்கும்போது இந்த மாதிரி குழப்பங்கள். ரெண்டாம் இடம் கெட்டு, ஏழாம் இடம் கெட்டு, பதினோராம் இடம் வலுப்பு இருந்தாதான் ஒரு மனிதனுக்கு இரண்டாவது திருமணம் ஏற்படும். இப்போ ரெண்டாம் இடம் வலுவா இருந்தா பரவாயில்ல, ஏழாம் இடம் வலுவா இருந்தா பரவாயில்ல. இந்த ரெண்டு கெட்டாதான் ரெண்டாவது திருமணத்துக்கான நிலை. அதான் ஜாதகத்துல வந்து நம்ம பொதுவா கோச்சார பலன்கள் சொல்றோம். ஆனா சில சூட்சமங்கள் அதுல சில இது நடக்கும், இது நடக்காது இப்படின்னு சொல்லி நடக்கலாம், போகலாம், வரலாம் அப்படிங்கிற பிரயோஜனம் இல்லை. இந்த மாதிரி இது நடக்குது, இப்படி இருக்குது, இந்த நிலைமையில தான் இருக்கு இப்படிங்கிற மாதிரி முடிவுக்கு வந்து விடலாம். மந்திர ஜபம், ஹோமம் இது எல்லாம் இந்த ஜாதகோடைய நிலைக்கு கௌரவம் நல்லா கிடைக்கும். குழந்தைகள்னு பார்த்தீங்கன்னா மூணாவது குழந்தையை பற்றிய கேள்விகளாக வந்து சேரும். நல்லா இருக்கும். ஒன்பதாம் இடம் கெட்டுருச்சுன்னா தான் குழந்தைகளை பற்றி பிள்ளைங்களை பற்றி பெரிய கவலை. யாருக்கு ஒன்பதாம் இடம் கெட்டு போச்சோ அவங்க குழந்தைகளுடைய நிலையை பற்றி கவனிச்சுட்டு இருப்பாங்க. சரி, இப்ப பத்தாம் இடம். பத்தாம் இடத்தில் ராகு, ஜீவனம், தொழில். அப்ப ரிஷபத்தில் பத்து ராகு. அந்த ரிஷபத்துக்கு பத்துல ராகு இருந்துச்சுன்னா இந்த ஜாதகருக்கு தொழிலை பற்றிய கேள்வி வரும். வெளிநாட்டு போலாமா அப்படிங்கிற கேள்வி சிந்தனை வரும். உறவுல குடும்பத்துல பத்தாம் இடத்துல ராகு இருந்தா கர்மஸ்தானங்கள் ஏற்படும். அது இப்படி ஆகணுங்கிறது இல்லைங்க, இப்படி இருக்குது, அதனால இப்படி நடந்துக்கலாம். தொழில் ஒண்ணுக்கு ரெண்டு மூணு தொழில் செஞ்சிட்டு இருப்பாங்க. திருமணத்துல சுகம் குறையும். மனைவி பேரில் உள்ள சொத்து உண்டாகும். மனைவி ஊரில் சொத்து உண்டாகும். மனைவி பேரில் வாகனம் உண்டாகும். குழந்தையை பற்றிய கவலைகள் உருவாகும். புதிதாக அன்னதானம் செய்யறது, புனித நதிகள் நீராடுறது, தேவசம் கொடுப்பது. அப்ப பத்துல ராகு அப்படின்னா ரிஷப லக்னத்துக்காரங்களுக்கு ஏதாவது உறவுகளுக்குள்ள பெரிய காரியங்கள் ஏற்பட்டால் கடைசி வரை இருந்துட்டு வரணும். ஏன்னா கர்மஸ்தானங்கிறது ஒண்ணு ஏற்படணும்னு இருக்கும்போது கடைசி வரை போயிட்டு வந்துட்டா இந்த ஜாதகருக்கு அந்த ஸ்தானங்களை கொஞ்சம் தள்ளி போடும், லேட்டாகும், நமக்கு நல்லா இருக்கும். பதவி உயர்வு உண்டாகும். தனி வீடு, வம்சாவளி நல்லது, இதெல்லாம் நல்லா இருக்குங்க. பதினோராம் இடத்தில் ராகு. சரி, லாப நோக்கம் அதிகமா இருக்கு. ராகு வந்து ஆசைக்கு சொந்தக்காரன்னு சொல்றாங்க. ஆசைப்படுகிறதுக்கு சொந்தக்காரன் இருக்கிறாங்க. எதிர்கால திட்டம், பெரிய கனவு, பெரிய
இல்ல இல்ல அது இப்ப தேவையில்ல. அது அங்க போகும்போது
ராகுனா பிரம்மாண்டம்னு சொல்லுவாங்க. எதுவாக இருந்தாலும் பெருசா முடிவு பண்ணும். ரெண்டாம் இடம் வருமானத்தை பத்திய பெரிய கேள்வி வரும். அப்புறம் உறவுகளை பார்த்தீங்கன்னா மருமவன் மருமகளை பத்தி கேள்வி வரும். அதனால இருக்கேன்.
கடனை பூரா அடைச்சிட்டு கையில இருக்கணும். அதான் ராகுல இருந்தா ஒரு ராகு திசை நடக்கக்கூடிய ஒரு இன்ஜினியரை பார்த்தேன். அவர் என்ன சொல்றாரு, ஆனா இது ஒரு லட்சம் வாங்கிடுவேனே, வாங்கி வச்சுட்டு அந்த இடத்த வந்து வித்துருவேனே, அஞ்சு லட்சத்துக்கு போயிருந்தேன், திரும்பி ஒரு அஞ்சு லட்சத்துக்கு இடம் வாங்குவேனே, அதை வச்சிருப்பேனே, அது வந்து ஒரு ஏழு லட்சத்துக்கு வித்துருவேனே, ஏழு லட்சம் முடிச்சதுன்னு வச்சுங்க பன்னெண்டு லட்சம். இப்படியே கற்பனையில தான் இந்த ஜாதகம் திட்டம் போட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஆக இதெல்லாம் கொஞ்சம் கவனித்துக் கொள்ள வேண்டாம். எங்க பதினோராம் இடத்தில் ராகு, பதினோராம் மேச லக்கணம் ஆயிரும். மேச லக்கணத்துக்கு பதினொன்னுங்களா? இப்ப மேச லக்கணம் பதினொன்னு பாதகம், பாதக ஸ்தானங்களில் ராகு. அப்ப மேச லக்கணமாகி ஒரு ராகு திசை நடந்தா கொஞ்சம் எண்ணங்களை கொஞ்சம் கட்டுப்படுத்தி தெய்வ வழிபாட்டுக்கு, அப்புறம் தெய்வ வழிபாட்டுக்கு அது என்னன்னு திரும்பி அடுத்து குறிப்புல சொல்லிக்கிறேன். நல்லா இருக்கும். பனிரெண்டாம் இடத்தில் ராகு அப்படின்னா மீனம், மீனத்தில் பன்னிரெண்டாம், மீன லக்கணத்துக்கு ஒருத்தர் பன்னிரெண்டாம் இடத்துல ராகு வந்தா சரியா தூக்கம் கொள்ளும், தூங்க முடியாது, உடல்நிலை சரியில்லை, பாதிப்புகள்லாம் வந்து மீன லக்கணக்காரங்களாயிரும். அப்படி இல்லைங்க, பயப்பட வேண்டாம். சரி, பன்னிரெண்டாம் இடம் தான் அயன சயன போகஸ்தானங்கள். ஜெயமணி கணிதத்துல பன்னிரெண்டாம் இடத்தை வச்சுதான் திருமண வாழ்க்கை நிர்ணயம் பண்ணுது. போன ஜென்மத்தில் என்ன கொண்டு வந்ததுன்னு பன்னிரெண்டாம் இடத்தை வச்சுதான். அப்ப பன்னிரெண்டாம் இடம் படுக்கை சுகத்தை தீர்மானிக்கிறது, தினம் தூக்கத்தை தீர்மானிக்கக்கூடியது பன்னிரெண்டாம் சுகஸ்தானங்கள். அப்ப பன்னிரெண்டாம் இடம் சரியில்லைன்னா தான் ஒருத்தவங்க ஒண்ணு மூணு பன்னெண்டு ஏற்பட்டாதான் பிறந்த ஊரை விட்டு வெளிநாட்டுக்கு போவாங்க. வெளிநாட்டுக்கு போய் சுகமா இருக்க முடியாது, கஷ்டப்படணும். இப்ப கஷ்டப்படக்கூடிய ஜாதகம்லாம் ஒண்ணு மூணு பன்னெண்டு. இப்ப மகர லக்னமாகி குரு திசை நடந்து அது ஒண்ணு மூணு பன்னெண்டா மாறிடும். சரி, அப்ப ஜாதகம் இருக்கிற இடத்தை விட்டு வெளியே செல்வது, மருத்துவ செலவுகள் உண்டாகும். அப்புறம் கோர்ட்டு, நிலம், சச்சரவு இதெல்லாம் இருக்கும். தொழில் சுமாராக இருக்கும். அப்புறம் கை கால், பன்னிரெண்டாம் இடம் கால்னு சொல்லக்கூடியதுன்னா காலில் கொஞ்சம் தொந்தரவு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு, பித்த வெடிப்பு இதெல்லாம் இருக்கு. அப்போ முன்னாடி ஒரு ஆபீஸ் இருந்தாங்க முன்னாடி இருக்க மாட்டாங்க, உள்ளுக்குள்ள போயிடுவாங்க. அப்ப இந்த ஜாதகருடைய நிலை இந்த மாதிரி இருக்கு. சொல்லுங்க பிள்ளை.
சரி, பேசிட்டு இருங்க, பேசுங்க.
ஆ, ஸ்க்ரூ கிடைச்சிச்சா?
ம் ஊரும் கிடைக்கல, இந்தாங்க.
ஸ்க்ரூ கிடைச்சிச்சா? ஆ, டிஎஸ் அப்படி ஒன்று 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 இரு ஒரு நிமிஷம். சரி சரி, ஒரு நிமிஷம் பேசி முடிச்சுனேன்.
அப்ப இதை பன்னிரெண்டாம் இடத்துல ஒருத்தர் காணா போறாங்கன்னு வச்சுங்க, அவங்களுக்கு பன்னிரெண்டாம் இடம் சம்பந்தம் இருந்தா தான் காணா போயிடுவாங்க. அப்ப இடம் விட்டு இடம் மாறுறது, இந்த மாதிரி உம் குணாதிசயங்கள் தந்துடும். அதனால ராகுவுடைய பயணத்துல உம் லக்னத்திலேருந்து பன்னிரெண்டாம் இடம் வரை பார்த்துட்டோம். திரும்பி வேற ஏதாவது உங்களுக்கு தேவைன்னா திரும்பி சொல்லுங்க. எங்களான முயற்சிகள் நான் செஞ்சுட்டு இருக்கிறோம். அப்புறம் இதுக்கான வழிமுறை இருக்கு. எந்த கோயிலுக்கு போனால் தெரியும். யோகத்துக்கான கோயில் இருக்கு, கர்ணத்துக்கான கோயில் இருக்கு, இப்போ நம்ம லக்னம் இதற்கான கோயில் இருக்கு. அதனால வந்து உங்களுக்கு உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நன்றிங்க, வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றிங்க, வணக்கம்.